விண்ணை துறந்து மண்ணில் அவதரித்து ஏழ்மையில் பிறந்து தாழ்மையாய் மலர்ந்து மரத்தின் பாரம் சுமந்து சிலுவையில் உயிர் துறந்த உத்தமர் இயேசுபிரான் தன் இருதயத்தை திறந்து காட்டும் தெய்வீக சிலை உலகின் மூன்று இடங்களில் மட்டுமே காணப்படுகிறது. ஒன்று பிரான்ஸ் நாட்டிலுள்ள மார்கரெட் மேரியின் கான்வென்ட்டிலும், இரண்டாவது ரீம்ஸ் நகரில் உள்ள கேத்தட்ரல் சபையிலும், மூன்றாவது இந்தியாவில் தமிழகத்தில் இடைக்காட்டூரிலும் அமைந்துள்ளது. வைகை நதி வளைந்து ஓடும் சிவகங்கை மாவட்டத்தில் இடைக்காட்டூர் என்னும் இயற்கை வளமிகுந்த கிராமத்தில் பிரான்ஸ் நாட்டின் கோதி கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட ஒரு பழங்கால தேவாலயத்தின் உள்ளே மகிமைமிக்க தேவனாக காட்சி தருகிறார் தன் உதிரத்தை உலக மக்களுக்காக உதிர்த்த இயேசு மகான். பிரான்சில் உள்ள புகழ்பெற்ற ரீம்ஸ் கேத்தட்ரலின் தேவாலயத்தின் பிரதியான இந்த அற்புதமான தேவாலயத்தை பெர்டினண்ட் செல் என்ற பங்கு தந்தை ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்கில் உயிர்ப்பித்து இந்த உலகத்திற்கு அர்ப்பணித்தார். இடைக்காட்டூர் தேவாலயம் மத முக்கியத்துவம் வாய்ந்த இடம் மட்டுமல்ல, பிரமிக்க வைக்கும் அழகை கொண்ட தேவாலயமாகவும் விளங்குகிறது. வரலாறு, கலை மற்றும் ஆன்மீகத்தின் இணக்கமான கலவையாக காணப்படும் இந்த இறை ஆலயத்தின் கட்டிடக்கலையை கண்டு மக்கள் வியந்து வருகின்றனர். உயர்ந்து நிற்கும் ஆலயத்தின் கூர்மையான கோபுரங்களும் அதன் உச்சியிலே வடிவமைக்கப்பட்டுள்ள சிலுவைகளும் உள்ளங்களை கவர்ந்து இழுக்கின்றன. இருநூற்றுக்கும் மேற்பட்ட தனித்துவமான ஓடுகள் மற்றும் வார்க்கப்பட்ட செங்கற்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவர்களும் பிரெஞ்சு கட்டிடக்கலையின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றுகிறது. ஆலயத்திற்கு உள்ளே கோதிக் வளைவுகள், மாலைகள், பூக்கள், மணிகள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேவாலயத்தின் கட்டிடக்கலையின் ரத்தினமாக காணப்படும் பிரதான பலிபீடம் கடவுள் தனது மகன் இயேசுவை கையால் பிடித்துள்ளது போல் காணப்படுவதோடு பரிசுத்த ஆவி தேவதூதர்களால் சூழப்பட்டுள்ளது. பிரான்சிலிருந்து கொண்டு வரப்பட்ட நூற்று ஐம்பத்து மூன்று சுதையாலான உருவங்களும் நான்கு நீள்வட்ட வடிவிலான மரக்கிண்ணங்களில் நாற்பது புனிதர்களின் நினைவு சின்னங்களும் இந்த தேவாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தேவாலயத்தின் வரலாறு அதன் கட்டிடக்கலை போலவே வளமானதாகவும் வசீகரத்தோடும் காட்சியளிக்கிறது. இந்த தேவாலயத்தின் பங்கு தந்தையான பெர்னாண்டட் செல்லே எஸ் ஜே என்பவர் ஆயிரம் பேர் தங்குவதற்கு ஒரு பெரிய தேவாலயத்தை இடைக்காட்டூரில் அமைக்க எண்ணி நிதி திரட்டுவதற்காக பிரான்ஸ் நகரத்திற்கு பயணமானார். அங்கே இருதய நோயால் பாதிக்கப்பட்டு இயேசுவின் மகிமையால் குணமான மேரி ஆன் என்ற பிரெஞ்சு ஆங்கிலேய பெண்மணியை சந்தித்தார். தன்னை காப்பாற்றி கருணை புரிந்த கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இடைக்காட்டூரில் இயேசுவின் திரு இருதய தேவாலயத்தை கட்ட இரண்டாயிரம் பிராங்குகளை மேரி ஆன் நன்கொடையாக வழங்கினார். இதனையடுத்து அந்த ஆலயத்தை எப்படி நிர்மாணிப்பது என்றும் ஆண்டவரை எப்படி உருவாக்குவது என்றும் இருவரும் ஆலோசித்தனர்.
ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்றாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலுள்ள கன்னியர் மடத்தில் வாழ்ந்த மார்கரெட் மேரி என்ற கன்னிஸ்திரியின் கனவில் வந்த இயேசுபிரான் ஒவ்வொரு நாளும் மக்கள் படும் துன்பங்கள், துயரங்கள் மற்றும் கஷ்டங்களால் என் மனம் எவ்வளவு பாதிக்கப்பட்டுள்ளது பார் என்று கூறி தன் இதயத்தை திறந்து காண்பித்துள்ளார். திறக்கப்பட்ட இதயத்தினை கண்டு திகைப்படைந்த அந்த பெண்ணின் கனவில் வந்த அந்த உருவமே இடைக்காட்டூரில் தேவாலயத்தில் அமைக்கப்பட்டது. இந்த திரு இருதய ஆண்டவர் திருத்தலத்திற்கு தமிழகம் மட்டுமன்றி உலகெங்கிலும் இருந்து அனைத்து சமுதாயத்தினை சேர்ந்த மக்கள் வந்திருந்து ஆண்டவரை வணங்கி செல்கின்றனர்.
இந்த ஆலயத்தில் இன்று சிவகங்கை மறை மாவட்டம் மட்டும் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தென்னிந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளிலும் மக்கள் தேடி வந்து குறிப்பாக இதய வியாதிகளுக்கு நலம் பெற்று செல்கின்ற ஒரு அருள் தலமாக இது விளங்குகின்றது. பல்வேறு சமய மக்களும் இந்த இடத்திலே வாழுகின்றார்கள். பழமையான கிராமமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இடைக்காட்டூர் இந்த கிராமத்திலே வாழுகின்ற எல்லா மக்களையும் ஈர்க்கின்ற ஒரு திருத்தலமாக இது திகழ்வது சிறப்பான ஒரு அம்சமாகும்.
ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட இந்த ஆலயம் நோய் நொடியில் துன்புற்று வாழும் சகோதரர்களின் இன்னல்கள் நீக்கி இன்புற்று வாழ்வதற்காக அமைக்கப்பட்டது. குறிப்பாக இதய நோயால் பாதிக்கப்பட்ட ஏராளமானவர்கள் இத்தலத்தில் வந்து பிரார்த்தனை செய்து நலமடைந்து நல்வாழ்வு வாழ்கின்றனர். இடைக்காட்டூர் தூய இருதய ஆண்டவர் ஆலயம் ஆன்மீக, சமூகம் மற்றும் பண்பாடு வரலாற்றின் முக்கிய குறியீடாக திகழ்வதால் தமிழக அரசு இதனை சிறந்த ஆன்மீக சுற்றுலா தலமாக அறிவித்து பெருமைப்படுத்தியுள்ளது. பரிசுத்தமான இயேசுபிரான் தன் இருதயத்தை திறந்து காட்டும் தெய்வீக சிலையுள்ள இத்தேவாலயத்திற்கு செல்வோம், மன நிம்மதியடைவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சிவகங்கை செய்தியாளர் சரவணராஜாவுடன் கலைமாமணி நந்தகுமார்.